ஹாய் மக்களே, welcome to Imman's view. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து தைவானில் சங்கா கிராமத்தில் வந்து இருக்கோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து ஒரு நூடுல்ஸ் கடை வந்து ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து ரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க அந்த நூடுல்ஸு. இப்போது நம்ம அந்த கடையில் போய் அந்த நூடுல்ஸ் வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த கடை எங்கே இங்கே பாருங்கள். இங்கேருந்து லைட்டாக ரோடு கிராஸ் பண்ணி போகணும். கிராஸ் பண்ணி போவோம். எதுவும் வண்டி எதுவும் வரல. முன்னாடியே வந்து ஒரு சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. இந்த கடை தான் வந்து நூடுல்ஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள். இந்த கடையில் இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் வெரைட்டியான இது வச்சுருக்காங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கான ரேட்டு லேபிளாக அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே தட்டு வச்சுருக்காங்க. இந்த தட்டை எடுத்து என்ன பண்ணுவோன்னா வந்து எனக்கு இந்த அரிசி நூடுல்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இது ரெண்டு எடுத்துக்குவோம். அதை எடுத்துட்டு இது வச்சுருக்காங்க. நமக்கு தேவையானதை இங்கே வந்து வச்சுக்கலாம். இங்கே என்ன இருக்குன்னா வந்து கிழங்கு இருக்குது, மீட் பால். இதை நான் அன்றைக்கே சொன்னேன். இது வந்து கறியை அரைச்சி இது வந்து போட்டிருப்பாங்க. கேரட் வச்சுருக்காங்க, வேணாம். முட்டை இருக்குது. முட்டை வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு முட்டை எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூணு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கிழங்கு ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு டம்ப்ளிங் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு இது எவ்வளோன்றது வந்து ரேட்டு கேட்போம். ஓகே ஓகே ஓகே
四十、六十、七十、八十、九十、一百。
ஈ பாய். இது வந்து நூறு என்டிடி. நூறு என்டிடிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு டோக்கன் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணால் வந்து அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும் வெளியே. பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த கடை நூடுல்ஸ் எப்படி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணுவோம். நம்ம டோக்கன் நம்பர் வந்து ஐம்பத்தி ரெண்டு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், கடையில் சிக்கன் இதுன்னு ஃபேமிலியோட செக் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே முன்னாடி வந்து ஒரு கண் ஆஸ்பத்திரி ஒன்று இருக்குது.
号码牌，
ஆ ஆ சரி சரி
这里有餐具哈，
அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருந்திருக்கும். ஆ okay okay.
这里有餐具。
இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு டொமேட்டோ சாஸு, ஒரு இது ஒன்று, குட்டி டப்பா ஒன்று எடுத்துக்குவோம், ஒரு ஸ்டிக் ஒன்று எடுத்துக்குவோம். பாருங்க, எடுத்துகிட்டு அதான் வந்து குக் பண்ணுற இடம். பாட்டி வந்து குக் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, சாப்பாடு வாங்கியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த போடுற வீடியோ ஈஸியாக உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.